வெற்றி வாழ்வு வாழ வாழ்க்கையில் கற்றுக்கொள்ள வேண்டியது நேர்மறை யோசனை. நேர்மறை யோசனை என்றால் தான் செய்வது எல்லாம் வெற்றியடையும் என்று நினைப்பது தவறு. ஒவ்வொரு பிரதி விளைவினையும் எவ்வாறு நாம் எந்த கோணத்தில் எடுத்துக்கொள்கிறோம், தோல்விகளையும் பிரச்சனைகளையும் சோதனைகளையும் மனதில் தாக்கமில்லாமல் எடுத்துக்கொள்வதே நேர்மறை யோசனை. நேர்மறை யோசனை உள்ளவர்கள் எப்போதும் நேர்மறை சிந்தனை உள்ளவர்களாக இருப்பார்கள். எவ்வளவு தோல்விகள் வந்தாலும் அதன் தாக்கம் இல்லாமல் அதை வெற்றிப்படிகளாக்கும் சக்தி அவர்களுக்கு இருக்கும். நேர்மறை யோசனை உள்ளவர்கள் தன்னை சுற்றி உள்ளவர்களை தனது பேச்சினாலும் நடத்தையினாலும் நேர்மறையாக்கி கொண்டிருப்பார்கள். எந்த சூழ்நிலைகளையும் மேற்கொள்ளும் சக்தி அவர்களுக்குள் இருக்கும். எதற்கும் சோர்ந்து போக மாட்டார்கள். தைரியம் இருக்கும், பயம் இருக்காது. தங்களது மனதை அலைக்கழிக்க எதையும் அனுமதிக்க மாட்டார்கள். எப்போதும் சந்தோஷமாக இருப்பார்கள். டென்ஷன், மன அழுத்தம், விரக்தி போன்றவை வராது. யாருடனும் விரோத பாவம் வைத்திருக்க மாட்டார்கள். தனிமையில் ஆனந்தப்பட கற்றுக்கொள்வார்கள். குறிக்கோள்கள் பல இருக்கும்.